பில்லா தனியா பார்த்திருப்போம், மங்காத்தா தனியா பார்த்திருப்போம். எல்லா தலையுமே ஒரே படத்துல காட்டினா உங்களால எப்படி பார்க்க முடியும் படத்தை? வைப் அடங்கல.
ஃபேன் பாயா வந்து பாருங்க, இல்ல வெளியில ஃபேமிலியோட வந்து பாருங்க, கண்டிப்பா ஒரு ஃபேனா ஆவீங்க, இல்ல ஃபேனா வந்து மதிப்பீங்க. ஏன் நாங்களாம் அவர் கூட இருக்கோம் அப்படின்றது கண்டிப்பா வந்து படத்தை தேட்டர்ல பாருங்க.
மங்காத்தா, விஸ்வாசம், வேதாளம், அதுக்கு அடுத்தது இப்போதான் வந்தோம். பயங்கர ஹாப்பி. அப்பப்போ நெகிழ வைக்கிறாப்புல.
நீங்கள் கேஜிஎஃப் கொண்டாடலாம், புஷ்பாவை கொண்டாடலாம்னு நினச்சிங்களா? நம்ம படத்தை கொண்டாடுங்க இன்னைக்கு. அதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு படம் வந்து செஞ்சிருக்குது. படம் வேற லெவலு. தலை செஞ்சிட்டாரு.
ப்ரோ என்ன சொல்றது, என்ன சொல்றேனே தெரியல ப்ரோ. கத்தி கத்தி தலையெல்லாம் வலிக்குது. நாங்க எப்படி சொல்றது, நாங்க எதிர்பார்த்து வந்ததே வேற, அங்க நாங்க நினைச்ச கதையே வேற, ஆனா அங்க நடந்த கதையே வேற. ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா? ஒன்னே ஒண்ணு சொல்றேன். என்ன சொல்றேன்னா, யார் நினைச்சாலும் ஒரு கூட்டத்துக்கு தலைவன் ஆகலாம், எவன் நினைச்சாலும் ஒரு கூட்டத்துக்கு தலைவன் ஆகலாம். ஆனா எவன் நினைச்சாலும் இன்னொரு தலையாக முடியாது. ஒரே தலை அஜித்குமார், அவர் மட்டும் தான் தலை. தமிழ் சினிமான்னு ஒண்ணு இருக்கிற வரைக்கும் அவர் தான் தலை, அவர் மட்டும் தான் தலை. புரியல ப்ரோ? எல்லா கேரக்டருமே ப்ரோ, அதுல எதனை சொல்றது? தலை ஒவ்வொரு லுக் வர ஒவ்வொரு லுக்குமே மொத்த பயங்கரமா இருக்குது. அப்படியே இந்த மாதிரி லுக்கு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. எப்படி சொல்றது, ஒரு லுக்குல பார்த்தா தீரன் அஜித் வராரு, இந்த பக்கம் பார்த்தா பில்லா அஜித் வராரு, ஒரு லுக்குல பார்த்தா அமர்கலா அஜித் வராரு, ஒரு லுக்குல பார்த்தா மங்காத்தா அஜித் வராரு. இப்படி ஒட்டு மொத்த நாங்க எப்படி நாங்க ஒரு ஃபேன் பாயா ஒரு என்ஜாய் பண்ணி பார்த்தா அஜித் சாரா எல்லா லுக்குலையுமே பில்லா தனியா பார்த்திருப்போம், மங்காத்தா தனியா பார்த்திருப்போம். எல்லா தலையுமே ஒரே படத்துல காட்டினா உங்களால எப்படி பார்க்க முடியும் படத்தை? வைப் அடங்கல. ஒவ்வொரு சீனுமே அப்படியே செதறது பதறது. ஒவ்வொரு தலை வர ஒவ்வொரு சீனுமே தேட்டர்ல பதறது கதறது அதறது செதறது. இதுக்கு முன்னாடி வந்த படத்தை எல்லாமே படத்துல தலை வந்து தெருக்கி விட்டாரு. இந்த படத்துல வந்து தேட்டரே ஒருத்த அலற விட்டாரு. தேட்டரே அலறது அப்படியே ஏகே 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 தேட்டரே அலறது அப்படியே.
தலை இந்த படத்துக்கு வந்து நெகட்டிவ் ரிவ்யூ சொல்லலாம்னு நினச்சாங்கல்ல, அவங்களெல்லாம் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறேன். நெகட்டிவ் ரிவ்யூ சொல்கிறதுக்கு இதில் எதுவும் இல்லை தலைவா. படம் வந்து வேற லெவல். இங்கே வந்து நீங்கள் கேஜிஎஃப் கொண்டாடலாம், புஷ்பாவை கொண்டாடலாம்னு நினச்சிங்களா? நம்ம படத்தை கொண்டாடுங்க இன்னைக்கு. அதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு படம் வந்து செஞ்சிருக்குது. படம் வேற லெவலு. தலை செஞ்சிட்டாரு. நம்ம படத்தை எடுத்துன்னு போயிட்டு நம்ம தமிழ்நாட்டோட மானத்தை வந்து இந்தியா லெவலில் வந்து அவர் ஆல்ரெடி எடுத்துன்னு போய் வச்சிட்டாரு. இந்த படம் அதுக்கும் மேலே படம் வேற லெவலு. ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டோம், எங்களால் முடியல. செம்ம கத்தி கத்தி பயங்கர என்ஜாய்மெண்ட்டு. எங்களுக்கான படம், நியூட்ரல் ஆடியன்ஸ்க்கான படம், எல்லாருக்கான படம் இது. வேற லெவல் என்ஜாய்மெண்ட்டு. சிறப்பாக செஞ்சுட்டாரு தலை. வேற லெவல் படம்.
படம் நல்லா இருக்குது. மலேசியாலேருந்து ஃபேனு 2007லேருந்து படம் பார்க்கணும்னு நினச்சேன். இந்தியாவில் 2025 படம் பார்க்குறதா இருக்குது. படம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆதிக் ரவிச்சந்திரன் நிறைய ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காரு. எல்லாமே தலை ரெஃபரன்ஸ். வந்து தேட்டரில் படம் பாருங்க. Thank you.
எந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது? ஒரு நாலஞ்சு நம்ம பார்த்தா அமர்கலம் ஒரு கேரக்டர் இருக்கு, ஒரு எந்த பில்லா ஒரு
நான் பில்லாலேருந்து ஃபேன். எனக்கு பில்லாவோட அந்த நடந்து வர்றது, அந்த டீமோட நடந்து வர்றது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அமர்கலமும் நல்லா இருந்துச்சு. படம் வந்துட்டு ஃபேன் பாயாக வந்து பாருங்க, இல்லை வெளியில ஃபேமிலியோட வந்து பாருங்க. கண்டிப்பா ஒரு ஃபேனை ஆவீங்க, இல்லை ஃபேனை வந்து மதிப்பீங்க. ஏன் நாங்களாம் அவர் கூட இருக்கோம் அப்படின்றது கண்டிப்பா வந்து படத்தை தேட்டரில் பாருங்க.
அஜித் எல்லாம் மத்த கேரக்டர் உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் அந்த உங்களுக்கு மத்த
எனக்கு வந்துட்டு அர்ஜுன் தாஸ் ரொம்ப பிடிக்கும். எனக்கு த்ரிஷாவோட நடிப்பு பிடிச்சிருந்துச்சு. அதை விட அர்ஜுன் தாஸோட துணிவு, ஐ மீன் லைக் துணிவுன்னா அந்த படம் ரெஃபரன்ஸ் இல்லை, அவரோட அந்த துணிச்சலான ஒரு கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சம் ரகட்ட நல்லா இருந்துச்சு.
அந்த கம்ப த்ரிஷாக்கு இவருக்கு பாத்துக்க அது எப்படி இருக்கு? அது டிஃபரெண்டா இருக்கா இல்ல?
த்ரிஷாவும் அவரையும் நாங்கள் ரீசெண்டாக பார்த்தோம் விடாமுயற்சியில. ஆனால் சிம்ரனையும் அவரையும் பார்க்குறப்போ நல்லா இருந்துச்சு. பழைய திரும்ப சோனாவை கொண்டு வந்தது நல்லா இருந்துச்சு.
படம் சிறப்பாக இருக்குது. வந்து எல்லாரும் தேட்டரில் பாருங்கள். குடும்பத்தோடு வந்து பாருங்கள். உண்மையிலே சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையிலே ஏகே நல்லா நடிச்சிருக்காரு. ரொம்ப நன்றிண்ணே.
எவ்வளவு தூரத்துல வந்து படம் பார்க்க வந்திருக்கீங்க? எங்க இருந்து வந்திருக்கீங்க?
மலேசியாவிலேருந்து வந்திருக்கோண்ணே. படம் பார்க்கறதுக்குன்னே டிக்கெட்டு போட்டு வந்தாங்க. ஒரு வாரம் இங்கே இருந்துட்டு போகிறதுக்கு தான். அது உண்மையிலே. ஆனால் வந்ததே படம் பார்க்கறதுக்கு தான். ஏன்னா வந்து இங்கே உள்ளவங்களுக்கு கூட வந்து ஒரு ஃபேனாக இருந்து எப்படி நம்ம வைப் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக தான் வந்தாங்க. அது உண்மையிலே சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கேயும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை விட இங்கே வந்து இன்னும் ஏகே ஃபேனோட பார்க்குறது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆனால் படம் தரமாக இருக்குண்ணா. அஜித் ஃபேன்ஸுக்கு சிறப்பான சம்பவம். ஃபேமிலி ஆடியன்ஸும் ஒன் டைம் தாராளமாக பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்துட்டு தலைப்படம் முடித்து அப்படியே அந்த ஆடியன்ஸ் இறங்கி வரும்போது ஹாப்பியாக இறங்கி வந்த சம்பவம் வந்துட்டு மங்காத்தா, விஸ்வாசம், வேதாளம். அதுக்கு அடுத்தது இப்போ தான் வந்தோம். பயங்கர ஹாப்பி. அப்பப்போ நெகிழ வைக்கிறாப்புல தலையோட எல்லா படத்தோடைய கிளிம்சஸ்லாம் வருது. ரொம்ப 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 சாட்டிஸ்ஃபைடுண்ணா.
எந்த கேரக்டர் பிடிச்சது நல்லா? ஒரு அமர்கலம் வருது, எது உங்களுக்கு
அண்ணே ஜென்ரலாக தலை ஃபேன்னா நம்ம வந்துட்டு தீனாலேருந்து தலை ஃபேனு. அந்த இன்ட்ரோ டைட்டில் கார்டே பயங்கரமாக பண்ணியிருக்காப்புல. அந்த டைட்டில் கார்ட்லேயே எல்லா தலையும் பார்க்குற மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு ஆக்சுவலாக தலை ஃபேனுக்கு மட்டும்தான் புரியும். ஜென்ரல் ஆடியன்ஸ் என்னடா இவன் பேசுகிறான்னு நினைப்பாங்க. அதை பற்றி கவலை இல்லை. பட் படம் வந்து ஆஸ் அ ஸ்டோரி வந்துட்டு எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்குது. ஃபாதர் சன் சென்டிமெண்ட்டு ஜென்ரலாக அம்மா அப்பா குழந்த, ஃபாதர் பொண்ணு அந்த மாதிரி பார்த்துருக்கோம். நல்லா இருக்கு படம். ஜென்ரல் ஆடியன்ஸ், ஃபேமிலி ஆடியன்ஸும் ஒரு வாட்டி தாராளமாக பார்க்கலாம்.
அர்ஜுன் தாஸோட ஆக்டிங் எப்படி இருந்தது?
யார் சார்? அர்ஜுன் தாஸ் வந்துட்டு எவ்வளோ போல்டான வாய்ஸ் அவருது. அவர் வந்துட்டு ஒரு வில்லனாக நடிக்கும்போது அது ஒரு இம்பேக்ட் இருக்கும். ஆனால் அவர் பேசும்போது தலைக்கு ஈடாக வந்துட்டு அந்த அளவுக்கு செல்லு படலை. ஆனால் தலையோடைய டாமினன்ஸ் அப்படி இருந்தது. பட் ஸ்டோரி லைனில் வந்துட்டு அதை கொண்டு போன விதம் வந்துட்டு ஆதிக் செம்மையாக பண்ணியிருக்காரு. அந்த வில்லனுக்கு வந்து அந்த வெயிட்டேஜை கொடுத்து அஜித்தோடைய அந்த பேலன்ஸ் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். அந்த ஹீரோ வில்லன் பேலன்ஸை சூப்பராக கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு. நிறைய ட்விஸ்ட் இருக்குது, நிறைய கேமியோ என்ட்ரிலாம் இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
த்ரிஷா அஜித் சார் காம்பினேஷனோட நடுவில் சிம்ரன் வராங்க, அதை பாருங்க, அது செம்மையாக இருக்கு. சிம்ரன் சிம்ரன் தான் அது, அந்த காம்பினேஷன் செம்மையாக இருக்கு நடுவில் வர்றது. Thank you, thank you sir.
சூப்பராக இருந்தது பாவம்.
யார் ஆக்டிங் ரொம்ப, எந்த கேரக்டர் ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்தது உங்களுக்கு? கேரக்டர்ல எது நல்லா இருந்தது உங்களுக்கு?
கேரக்டர் தலை கேரக்டர் தான் நல்லா இருக்கு. வேற என்ன சொல்றது, அர்ஜுன் ரெட்டி நல்லா பண்ணியிருந்தாரு, வில்லன் ப்ரோ வில்லன். மற்றபடி சிம்ரன் கேரக்டருக்கு நடுவில் வந்தது நல்லா இருந்தது.